வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஏஜே லீ திரும்பி வரப்போகிறதாக க கிடச்சிருக்க நியூஸ் மற்றும் அடுத்து ஒயிட் சிக்ஸுக்கும் பிளட் லைனுக்கும் ஒரு ஃபியூட் ஆரம்பிக்கிற மாதிரி பேசியிருக்க நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணால் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு வச்சுங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா டபிள்யூடபிள்யூ மற்றும் ஏஇடபிள்யூ ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்தியை தமிழில் தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் சிக்ஸுக்கும் அதாவது நம்ம எம்எஃப்டிக்கும் ஒரு ஸ்டோரி உருவாக்க போகிறதா நியூ ரூமர்ஸ் கிடச்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி யூஸோ பிக் ஜிம் இருக்கார்ல, அவர் இப்போ நடந்த கடைசியாக இருந்த நன்றி மண்டே நைட் ரால ரா ரா பிராண்டுக்கு மாறிட்டார். அதாவது அவர் ஜே ஊசோ வந்து காப்பாற்றுற மாதிரி ரா பிராண்டுக்கு போயிட்டார். இவங்களுக்கு எம்எஃப்டிக்கும் ஸ்டோரி லைன் இல்லை. ஏன்னா சாம்பியன்ஷிப் சோலோ சிக்கோ எத்தனை வாட்டி ரெண்டு மூணு வாட்டி ஜெயித்தாலும் மறுபடியும் இது கொடுத்துட்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டோரி லைன் எம்எஃப்டிக்கும் ஒயிட் சிக்ஸுக்கும் தான் இருக்கும், கன்ஃபார்மாகவே இருக்கும். ஏன்னா அங்கே உள்ள இவங்க மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க, அங்கேயும் மெயின் ரோஸ்டரில் நாலு பேர் இருக்காங்க. பிரச்சனையே இல்லாமல் வர ரெசல் பலூசா மெயின் செப்டம்பர் இருபதாந்தேதி நடக்க போகிற ரெசல் பலூசாவில் எம்எஃப்டிக்கும் ஒயிட் சிக்ஸுக்கான மேட்ச் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிட்டு ஸ்டோரி லைன் இந்த வாரம் ரால இந்த வாரம் ஸ்மாக் டவுன்லேருந்து ரெண்டு பேருக்குள்ளே சே எப்படி சிங்க் ப சிங்க் பண்ணி ஸ்டோரி லைன் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் அதாவது ரசல் போலோசாவில் டேக் டீம் மேட்ச், அதாவது டேக் டீம் சாம்பியன்ஷிப்பான மேட்சுக்கு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க்கு ஏஜேலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடைசியாக அந்த பிளா கிளாஷ் இன் பாரிஸில் நம்ம பெக்கி லிஞ்ச் மாஸ்க் போட்டு வந்து சிஎம் பங்கை லோபோ பண்ணி லோ ப்ளோ பண்ணி செத் ராலின்ஸை சாம்பியன்ஷிப் ரீட்டைன் பண்ண வச்சுருப்பாங்க. அது ரீட்டைன் பண்ண வச்சதோட சேர்ந்து இல்லாமல் செத் ராலின்ஸ் அதாவது இந்த விஷன் ஃபேக்ஷனில், அதாவது பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட், பால் ஹேமனோட அந்த ஃபேக்ஷனில் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு வேறு டபுள் இந்த வாரத்துலேருந்து தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ரால நம்ம சிஎம் பங்க் பெக்கி லிஞ்ச் பதிலாக நம்ம செத் ராலின்ஸை பேசிகிட்டு இருக்கும்போது அவரோட ஒய்ஃபான அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ் ஐசி சாம்பியனான பெக்கி லிஞ்ச் என்ட்ரன்ஸ் கொடுத்து என்ன தான் நான் வந்து சிஎம் பங்கை வந்து செத் ராலின்ஸை பற்றி கூ கூப்பிட்டாலும் நம்ம பெக்கி லிஞ்ச் கன்னத்தில் மாறி மாறின்னு சிஎம் பங்க் அரைஞ்சிருப்பாங்க. செம்ம கடுப்பான சிஎம் பங்க் இதுக்கெலாம் நீ அனுபவிப்புன்னு சொல்லி ரிங்கை விட்டு ரொம்ப மன மனவேற நிலையில் வந்திருப்பார். வந்த அவர் நம்ம ஆடம் பீர்ஸை பார்த்து அது முடிஞ்சதுக்கப்புறம் இது ஸ்மாக் டவுன் எங்கே நடக்குதுன்னு கேட்டிருப்பார். அதுக்கு ஆடம் பீர்ஸ் சிக்காகோவில் நடக்குதுன்னு சொல்லியிருப்பார். சிக்காகோவில் நடக்குதுன்னு சொன்னோடனே நம்ம சிஎம் பங்க் முகத்தில் ஒரு ஒரு ஸ்மைல் ரியாக்ஷன் வரும். அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் சிஎம் பங்க் கன்ஃபார்ம் வர்றது. அது மட்டும் இல்லாமல் தனியாக வர மாட்டார், ஏஜே லீ வராருன்னு நியூஸும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சிஎம் பங்க்கும் ஏஜேலியும் மேரேஜ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்கோட ஹோம் டவுன் தான் சிக்காகோ. ஸோ ஸோ ஏஜேலியும் அங்கே சிக்காகோவில் தான் இருக்காங்க. ஸோ பிரச்சனை இல்லை. இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் நம்ம ஏஜே லீ வர்றது கிட்டத்தட்ட அஃபிஷியல் ஆயிடுச்சு.
நம்ம ஏஜே லீ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு இல்லை பதினாலு வருஷம் கழித்து திரும்பி ரெஸ்லிங் வர போகிறாங்க. ஸோ அதனால் நடந்து முடிஞ்ச இன்டர்வியூவில் நிறையா பேர் ரெஸ்லிங் வர மாதிரி தான் பேசிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா கடைசியாக நடந்த இன்டர்வியூவில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ரசல் போலஸில் ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ்டு டேக் டீம் மேட்ச் எதிர்பார்க்கலாம். ஏஜே லீயும் சிஎம் பங்க் வர்சஸ் பெக்கி லிஞ்ச் செத் Rollins tag team match கிட்டத்தட்ட எதிர்பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ரசல் புலோஸானால நடக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வருஷம் ஏ இப்போ ஏஜே லீ வரத்துக்கு நிறைய நல்ல ஸ்டோரி வச்சுருப்பாங்கன்னு நான் டபிள்யூ வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பல பழைய டபிள்யூடபிள்யூல சிஎம் இது Daniel Bryan, Dolph Ziggler, Kane, John Cena கிட்டத்தட்ட எல்லாரும் கிஸ் பண்ணியே ஸ்டோரி லைன் வச்சு ஓடிட்டாங்க ஏஜே லீ. இந்த வருஷம் ஸ்டோரி லைன் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஏஜே லீ திரும்பி வந்தால் எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அடுத்த நியூஸ் நம்ம பிராக் நம்ம பீஸ்டின்கான பிராக் லெஸ்னர் பற்றி தான். கிட்டத்தட்ட சம்மர் ஸ்லாமில் ரிட்டர்ன் ஆன பிராக் லெஸ்னர் இன்ன வரைக்கும் நம்ம டபிள்யூ ராலையோ ஸ்மாக் டவுன்லையோ நல்லா கிளாஷ் இன் த பேரிஸ்லையோ அப்பியரன்ஸ் கொடுக்கவே இல்லை. இப்போ க ரீசெண்டாக கிடச்ச நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரசல் போலஸால் பிராக் லெஸ்னருக்கு ஒரு மேட்ச் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அது யாரோடன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாவோட தான். அதுதான் எல்லாருக்குமே தெரியுமேடா. எப்போ வருவார்னு கேட்டிங்கன்னா இந்த வாரம் அடுத்த வாரம் ஸ்மாக் டவுனும் அதுக்கு அடுத்த வாரம் ஸ்மாக் டவுன்லேயும் பிராக் லெஸ்னர் வரதுக்கு நூறு பர்சன்டேஜ் சான்ஸ் கன் அதோட கன்ஃபார்ம்னே சொல்லலாம். ஏன்னா அடுத்த ரெண்டு வாரம் இந்த வாரம் கழிச்சு அடுத்த ரெண்டு வாரத்தில் வந்தால் தான் ஜான்சினோட ஃபியூட் கொண்டு போக முடியும் முடியும் பிராக் லெஸ்னர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பிராக் எங்கே பிராக் எங்கேன்னு போல தான் இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, இந்த வாரம் போய் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு வாரம் அடுத்த ரெண்டு வாரத்துக்குள்ளே ஒரு வாரத்தில் பிராக் வந்துடுவார். என்ன வந்து என்ன பண்ணான்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி தாங்க ஆகணும் பிராக்கை பார்க்க. அதுவும் இல்லாமல் இந்த வாரம் ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜே ஊசோ எல் ஏ நைட் வர்சஸ் த பிரான் பேக்கர் இது பிரான்ஸ் இந்த விஷனுக்காக டேக் டீம் மேட்ச் நடந்திருக்கும். இந்த டேக் டீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லாவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட மெயின் ஈவெண்ட்டாகவும் வச்சுருந்தாங்க. வச்சுருந்ததில் கடைசியில் எப்படியா இருந்தாலும் நம்ம ஜே ஊசோ எல் ஏ நைட் ஜெயித்தாலும் பிரான் பிரேக்கர் அண்டு பிரான்சன் ரீட் கிட்டத்தட்ட நம்ம ஜே ஊசோ ரொம்ப டிஸ்ட்ராய் பண்ணியிருப்பாங்க. கடைசி ஜே ஊசோ போனோம் அதே கிளாஷ் இன் த பேரண்ட்ஸை ரோமன் ரெயின்ஸை பண்ணதுனால அடுத்து நம்ம ஜே ஊசோவை டிஸ்ட்ராய் பண்ணி அனுப்பிட்டாங்க. ரோமன் ரெயின்ஸ் இப்போதைக்கு வர மாட்டார். ஏன்னா அவர் படம் நடிக்க போயிட்டார். ஸ்ட்ரீட் ஃபைட்டர் படத்தில் அக்குமான்ற ஒரு கேரக்டரை ரோமன் சைன் பண்ணி இப்போ இந்த வரது வழி இல்லாமல் இன்ஜுரி ஆனதாக காமிச்சிருக்காங்க. நம்ம விஷன் டீம் ஜே ஊசோவை அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அட்டாக் பண்ணியே முடிச்சிட்டாங்க. கடைசியில் நம்ம ஜிம்மி ஊசோ வந்திருப்பார். வந்து நம்ம ஜே ஊசோவை அட்டாக் பண்ணி தடுத்திருப்பார். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்லுவீங்க அண்ணன் தம்பி பாசம். அண்ணன் தம்பி பாசத்தோட அடுத்த நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஜே ஊசோ எப்படி அடித்து படுக்க வச்சுட்டாங்களோ அதே மாதிரி ஜிம்மி ஊசோலும் அடுத்த ரெண்டு பேருக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் நெக்ஸ்ட் வீக் ரால ரோமன் ரெயின்ஸ் ஜே ஊசோ அடித்த மாதிரி ஜிம்மி ஊசோயும் அடித்து ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ரோமன் ரெயின்ஸ் படம் முடிஞ்சு நடந்து முடிஞ்சு வர்றதும் நம்ம ஜே ஊசோ ரிட்டர்ன் ஆகிறதும் ஜிம்மி ஊசோ ரிட்டர்ன் ஆகும்போது நம்ம ஓஜி பிளட்லாம் திரும்பி வரதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா அதே மாதிரி தான் ரோமன் ரெயின்ஸையும் அடிச்சிட்டாங்க, ஜே ஊசோயும் அடிச்சிட்டாங்க. இந்த வாரத்தில் அடுத்த வாரத்தில் ஜிம்மி ஊசோயும் காலி பண்ணிடுவாங்க. எப்பவும் போல் நம்ம ஓஜி பிளட்னு வரதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் பார்ட்னர் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காரு. நம்ம ஓஜி பிளட் லைன் பழைய மாதிரி வரதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லல. ஸோ வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் ஓஜி பிளட் லைன் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ அவ்வளோதான் நண்பா, பாய்.